இனி Summer Holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
செங்கல்பட்டு உள்ளிட்ட இந்த பகுதிகளில் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு இருக்கும்? இப்ப இருக்கக்கூடிய அந்த சில்லான கிளைமேட்டே இருக்குமா, இல்ல மழை அடுத்தடுத்து இருக்கா?
இப்ப இருக்கிற சில் கிளைமேட்டு, இன்றைக்கு இருக்கிற கிளைமேட்டு இன்னும் டூ டேஸ் தொடரும். அதுக்கப்புறம் இன்னும் சில்லாகும். டெல்டா மாவட்டங்கள்ல தற்பொழுது கொஞ்சம் மழை ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் தொடங்கும். இந்த காற்று சுழற்சியானது வடகடலோரத்திற்கு மிக நெருக்கமாக வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதி வரைக்கும் கூட லேசான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஆந்திர கடலோரத்துக்கு கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்குள் மெல்ல உள்ளே நுழையும். காற்று சுழற்சி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கிழக்கு புறமாக, அது எப்பொழுதும் ஒரு புயல் அப்படின்னு சொன்னாதான் ஒரு இடத்தை குறிப்பிடுவோம். புரிதலுக்காக இந்த இது அச்சப்படுவதற்கு ஏதும் இல்லை. ஒரு வளிமண்டல சுழற்சி கீழெடுக்கல, அது மழைப்பொழிவை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரு காற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த அமைப்பு வந்து நம்முடைய மத்திய பகுதியில் இருக்கு, தமிழ்நாட்டுல கிழக்கு பகுதியில.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட மே மாசம் அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் மழை இருக்காது, கொஞ்சம் வெயிலோட தாக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லி சென்னை வாசிகள் மட்டும் இல்ல தமிழகத்துல எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருந்த இந்த நேரத்துல அவங்களோட மனதை குளிர்விக்கக்கூடிய வகையில மழையானது பெஞ்சுது. இல்ல ஒரு சில இடங்கள்ல தான் பெஞ்சுது, சென்னையில மழை இல்லையே அப்படின்னு சொன்னா சென்னையில காலையில இருந்தே ஒரு சில இடங்கள்ல மேகமூட்டமா இருக்கு, சில இடங்கள்ல சின்னதா அப்படியே மழை தூறலும் இருக்கு, அது கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுத்திருக்கு. சோ மழையானது இன்னும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே வந்து பேசுவதற்காக வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இனிமேல் அஹ், வெயிலானது குறைந்து அஹ், குளிரானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்னது மாதிரியே பார்த்தோம்னா சென்னையில் ஒரு மழைக்காலம் அப்படி மீண்டும் அப்படியே இந்த கோடை காலத்துல மறுபடியும் வந்திருக்கு. சோ சொல்லுங்க சார், தமிழகத்துல எந்தெந்த இடங்கள்ல மழை? ஏன்னா சில இடங்கள்ல எல்லோ அலர்ட் கொடுத்திருக்காங்க, சில இடங்கள்ல மிதமான மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் வானிலை ஆய்வு மையமும் வந்து சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தமிழகத்துல எந்தெந்த இடங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கு, மிக கனத்த மிக கனமழை அப்படிங்கிறது எப்போதைக்கு இருக்கு ஐயா?
தற்பொழுது காற்று சுழற்சி அமைவிடத்தை முதல்ல நம்ம பார்க்கணும். அதாவது நேற்று வரைக்கும், நேற்று முன்தினம் வரைக்கும் பெஞ்ச மழை வந்து அது வெப்பசலனத்தோட இணைந்த ஒரு காற்று சுழற்சி மழையா இருந்துச்சு. இன்னைக்கு பெய்து கொண்டிருப்பது காற்று சுழற்சி மழை. அதாவது கடல் ஓரத்துல காற்று சுழற்சி அமைந்து கொண்டு இரு காற்றை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வெப்ப காற்று குளிர் காற்றை ஏற்படுத்தி கொண்டு இணைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
நேற்று வரைக்கும் அந்த காற்று சுழற்சி வந்து குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்தது. அது வடக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்த்தபடி நேற்று இரவிலிருந்தே டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை நேற்று மதியத்திலிருந்தே கொடுக்க தொடங்கியது. இரவிலிருந்து தீவிரப்படுத்தியது. இப்போ காற்று சுழற்சி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கிழக்கு புறமாக, அது எப்பொழுதும் ஒரு புயல் அப்படின்னு சொன்னாதான் ஒரு இடத்தை குறிப்பிடுவோம். புரிதலுக்காக இந்த இது அச்சப்படுவதற்கு ஏதும் இல்லை. ஒரு வளிமண்டல சுழற்சி கீழெடுக்கல, அது மழைப்பொழிவை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரு காற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த அமைப்பு வந்து நம்முடைய மத்திய பகுதியில் இருக்கு, தமிழ்நாட்டுல கிழக்கு பகுதியில. இதன் காரணமாகத்தான் அந்த ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும் பொழுது அதோட காற்றோட குவிதல் என்பது வட தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தென் தமிழ்நாட்டில கூட பெருசா மழை இப்பொழுதுக்கு இல்லை. நேற்றுக்கு டெல்டா அதனைக்கு அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்குது நேற்று இரவிலிருந்து. இப்பவும் சென்னையை விட திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை விடவும் உள்ளே போய் திருப்பதி வரைக்கும் கூட மழைப்பொழிவு காணப்படுகிறது. பெங்களூர் வரைக்கும் உள்ளே இருக்கிறது. திருப்பத்தூர் மற்றும் வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மழை நீடிக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல தற்பொழுது கொஞ்சம் மழை ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே தொடங்கும். இந்த காற்று சுழற்சியானது வடகடலோரத்திற்கு மிக நெருக்கமாக வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதி வரைக்கும் கூட லேசான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, ஆந்திர கடலோரத்துக்கு கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்குள் மெல்ல உள்ளே நுழையும். அப்பொழுது அரபிக்கடல் காற்று தென் தமிழ்நாட்டில் நுழையும், வங்கக்கடல் காற்று நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ள வங்கக்கடலோரம் நுழையும். இரு காற்று இணைவு இரண்டு பக்கமும் இருந்து நுழைந்து முக்கடலும் இணைக்கும் ஒரு காற்று சுழற்சியாக அமைந்து, முக்கடல் காற்றையும் இணைக்கும் விதமாக அமைந்து நல்ல மழைப்பொழிவை நாளை நாளை மறுநாள் கொடுக்க போகிறது. இந்த காற்று சுழற்சி ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே அந்தமான் கடற்பகுதியில ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி புயலாகி விலகி செல்லும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி அங்கே உருவாகி மேற்கு காற்றை, அரபிக்கடல் காற்றை மேற்கு தொடர்ச்சி மலை வழியா ஈர்க்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில அங்கே உயரழுத்தம் ஆக்கிரமித்து விட்ட காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு அருகேயே அந்த காற்று சுழற்சி அடுத்த சுழற்சி உருவாக போகிறது. பத்தொன்பதாம் தேதி அந்தமான் பகுதியில உருவாகும் என்றது இலங்கைக்கும் அந்தமான் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில உருவாகி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து இந்த காற்று சுழற்சி அந்த காற்று சுழற்சி ஒன்றாய் இணைந்து மீண்டும் ஒரு தீவிர மழைப்பொழிவை பத்தொன்பதுல இருந்து கொடுக்க போகிறது. அதோட பிளேஸ் எங்கன்னு பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும். ஏன்னா வங்கக்கடல்ல இருந்து ஒரு நிகழ்வு ஒரு தீவிரமாயிட்டுனாலே அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும். அரபிக்கடல் காற்றை ஈர்க்குதுன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி, அப்படியே நீலகிரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, இதுல குறிப்பாக கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கோடி மாவட்டங்கள்ல சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக இந்த மழைப்பொழிவு இந்த காற்று சுழற்சியின் காரணமாகவும் அடுத்த காற்று சுழற்சியின் காரணமாகவும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் தீவிர மழையெல்லாம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்குது.
இந்த மழையினால பார்த்தோம்னா சென்னையினுடைய முக்கிய ஏரிகள்ல, ஏன்னா சில இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம் வீடியோ காட்சிகள் எல்லாமே சென்னையின் முக்கிய ஏரியில வந்து தண்ணீர் வறண்டு போயிருக்கு, அங்க வந்து லாரி எல்லாம் போயிட்டு இருக்க மாதிரியான சில செய்திகள் எல்லாமே நம்ம வந்து கேள்விப்பட்டோம், மக்கள்லாம் நடந்து போறாங்க அப்படின்னு இருக்கப்போ இந்த மழையின் மூலமாக சென்னையினுடைய முக்கிய ஏரிகள் நிரம்புற அளவுக்கான மழையானது பெய்யக்கூடுமா வரக்கூடிய மாதங்கள்ல?
வரக்கூடிய மாதங்கள்னு சொல்வதை விட இப்போ நம்மளுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதியில மே பத்தொன்பது தொடங்க போகுது. அந்தமான் கடற்பகுதியில அது கொஞ்சம் கொஞ்சமா தென்மேற்கு பருவமழையை, அதாவது நம்ம இப்போ உருவாக போகுதுல பத்தொன்பதாம் தேதி காற்று சுழற்சி, அதுதான் அந்தமான் கடற்பகுதியில தென்மேற்கு பருவமழையை உருவாக்க போகுது.
ஓகே.
அது கொஞ்சம் கொஞ்சமா அரபிக்கடலை காற்று சுழற்சி உருவாகும் பொழுது, அரபிக்கடலை தாழ்வு நிலை உருவாகும் பொழுது கேரளா கடற்கரையோரமாக தென்மேற்கு பருவமழையை கொண்டு வரும். அது ஜூன் ஒன்னு ரெண்டு தேதிகளை நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மே இறுதி நாட்கள் அல்லது ஜூன் ஒன்னு ரெண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டாலே மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான். பெரும்பாலும் எப்பயாவது திசை மாறி போனா அதிகமா வெப்பம் அடைந்தால் வெப்பச்சலன மழை கிடைக்கும் நமக்கு.
ம்.
இப்ப இருக்கிற மழை, இப்ப இருக்கிற காற்று சுழற்சி மட்டும்தான் நமக்கு ஓரளவிற்கு நல்ல மழை பொழிவை தரும்.
பட் இப்ப பெய்யக்கூடிய அ குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
அடுத்து வர
இப்ப பெய்யக்கூடிய இந்த மழையை வந்து நம்ம வந்து வெப்ப சலன மழைன்னு நம்ம கருதி போயிட முடியாது இல்லையா?
இப்ப பெய்யற மழை காற்று சுழற்சி மழையாக இருந்தாலும் நம்மிடம் இருப்பது ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி.
ஓகே.
கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வந்து பெரிதாக கொட்டும் அளவிற்கு ஒரு வலுவான காற்று சுழற்சி அல்ல. எந்த அளவிற்கு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வெப்பமான நீராவியை குளிர்விக்கக்கூடிய காற்று, அதாவது அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்று, உயரழுத்த காற்று, வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்விக்கக்கூடிய தாழ்வழுத்த காற்று. ஆக இந்த ரெண்டு நீராவி காற்றும் குளிர்கா வெப்ப காற்றும் ரெண்டும் இணையும் இடத்துல மழைப்பொழிவு தர கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு புயல் போலயோ ஒரு தாழ்வு நிலை போலவோ மண்டலம் போலவோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொட்டி தீர்த்து விடாது. ஆனால் அடுத்ததாக உருவாக போகிற பத்தொன்பதாம் தேதி நிகழ்வு இப்ப இருக்கிற நிகழ்வை காட்டிலும் கொஞ்சம் வலிமையானது. அது அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும். அது இல்லாம வட இந்தியாவுல இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோரத்துல நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், நூத்தி பதினோரு டிகிரி தான் நம்ம அனுபவிச்சோம், நூத்தி பன்னெண்டு தான் அனுபவிச்சோம்.
ஓகே.
இன்னைக்கு அவங்க நூத்தி பதினேழு அனுபவித்துக்கிட்டு இருக்காங்க. பாகி பாகிஸ்தான் எல்லையோரம், அதாவது ராஜஸ்தான், பஞ்சாப்னா இன்றைக்கு நூத்தி பதினேழு அனுபவி கடுமையான வெப்பம்.
கடுமையான வெப்பநிலை.
அங்க உயரழுத்தம். நமக்கு இங்க இருந்த உயரழுத்தம் இப்ப அங்க இடம்பெயர்ந்திருக்கிறது, இங்க தாழ்வழுத்தம் வந்திருக்கிறது.
ம்.
ஆக நாம் அனுபவித்த வெப்பத்தை காட்டிலும் பாகிஸ்தான் எல்லையோரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க உயரழுத்த காற்று நுழைகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அடுப்பு போல சூடுபடுத்தி அங்கே வரக்கூடிய அந்த உயரழுத்த குளிரலையை நீரை ஆவியாக்கி நீராவி ஒரு ஸ்ட்ரீம் அது வரை இங்க அனுப்பிட்டே இருக்கு. எங்கன்னா நம்முடைய கர்நாடக கடலோரம் வழியாக கேரள கடலோரத்திற்கு அனுப்ப போகிறது. ஆக அரபிக்கடலிலிருந்து குளிர்காற்று அப்படியே தரையை ஒட்டி கர்நாடக கடலோர மாநிலங்கள் வழியாக வெப்ப நீராவி வந்து கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் அதிக மழைப்பொழிவு கொடுப்பதற்கு இப்ப சாதகம் இருக்கு. ஆகையினால இப்போ சென்னை மற்றும் பிற மாவட்டங்கள்ல மழை பொழிந்தாலும் ஓரளவிற்கு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை பொழிவுன்னா அது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா, கர்நாடகாவில் அமையும். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏதோ இல்லாத மழை வெப்பம் தணித்து ஓரளவிற்கு ஓடி அதாவது இப்ப உதாரணத்துக்கு ஒரு மேட்டூர் அணை எடுத்துக்கொள்வோமே. மேட்டூருக்கு இப்ப நீர்வரத்து என்பது வெறும் ஐநூறு, நூறு, இருநூறு தான் இருந்துட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
இப்போ கொஞ்சம் அங்க மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனால ஆயிரம் வருது, இதனால ஆயிரம் வருது. மேட்டூர் அணையோட கொள்ளளவு தொண்ணூத்தி மூணு புள்ளி ஐந்து டிஎம்சி. ஆக இப்ப இருக்கிற அணையோட இருப்பு பாத்தீங்கன்னா பதினெட்டு டிஎம்சி. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தாதான் ஒரு டிஎம்சி. ஆக பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வரணும்னா அப்ப எவ்வளவு மழை பெய்யணும்? அப்போ ஒரு டிஎம்சி ஏறணும்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி. அப்போ வரக்கூடிய மழையே அஞ்சு நாளைக்கு தான் ஒரு கனமழையா இருக்கு. ஒரு அஞ்சு டிஎம்சி கிடைக்கலாம்.
ம்.
மிக கனமழை பொழிந்தாலே அஞ்சு டிஎம்சி கிடைக்கலாம்.
ஓகே.
அப்போ பதினெட்டு என்பது இருபத்தி ரெண்டாவோ இருபதாவோ இருபத்தி மூணாவோ தான் ஆகுமே தவிர அணைகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது, ஏரிகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது. ஆனால் நீர்வரத்தை கொடுக்கும், ஓரளவிற்கு வெப்பத்தை தணிக்கும், ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கும், மரங்கள் செழிக்கும், காய்ந்து போனவை எல்லாம் வளரும். மலைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மரங்களுக்கெல்லாம் தண்ணீர் இல்லாமல் கருகி காட்டுத்தீ பட தொடங்கிட்டு ஏற்காடெல்லாம், அது இப்ப விலகி விட்டது.
ஆமா, ஆமா.
அதே போல விலங்குகளுக்கெல்லாம் தண்ணீர் இல்லாமல் மிகவும் அவதிப்பட்டது. விலங்குகள் மட்டுமில்ல, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட தண்ணீர் கிடைக்கல.
ஆமா.
நாய்களுக்கு பறவைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாம அழைத்து கொண்டிருந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப இந்த மழைப்பொழிவு உயிரினங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
கண்டிப்பா.
எல்லா தாவரம் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களுக்குமே நல்ல ஒரு வரப்பிரசாதம். அப்ப உயிர்களுக்கு எல்லாமே. ஆகவே அது ஒரு நல்ல ஒரு பிளஸ். இப்ப நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கணும்னா அணையை நிரப்புவதற்கு வாய்ப்புள்ள இடம்னா கன்னியாகுமரி தெரியுது. கன்னியாகுமரி மாவட்டத்துல பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணையை நிரப்பும் அளவிற்கு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். திருநெல்வேலி தென்காசிக்கு கூட ஒரு பாதி அணையோ அல்லது அதிக நீர்வரத்தை கொடுப்பதற்கோ, குற்றால அருவியில நேற்று முதலே வெள்ளம் தான். இன்றைக்கு இனிமே குளிக்க முடியாது.
ஆமா.
இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க குற்றாலத்துல குளிப்பது கடினம். இருபத்தி மூன்றுக்கு மேலதான் குற்றாலத்துக்கு நீங்க ஒரு சுற்றுலா போனா கூட இருபத்தி மூன்றுக்கு தான் குளிக்கலாங்கிற ஒரு முன்னேற்பாட்டுடன் போல தான். இப்ப குற்றாலத்தை பார்த்துட்டு தான் வரணும்.
குற்றாலத்துக்கு நோ என்ட்ரி, நோ என்ட்ரி இருபத்தி மூணு வரைக்கும்.
நோ என்ட்ரி. ஆமா, அபாய அபாய அளவை தாண்டி தண்ணீர் விழுகிறது. இன்னும் அதிகமான மழை பெய்ய போகுது பத்தொன்பதாம் தேதியில இருந்து. அதனால நிச்சயமா அந்த அந்த தடுப்பு சுவர் கூட தெரியாது, அந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில. டோட்டலாவே கேரளா போறவங்க, மேற்கு தொடர்ச்சி மலை மூணாறு போறவங்க, நீலகிரி போறவங்க கூட இந்த பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தவிர்த்து கொண்டு அதற்கு பிறகு அவருக்கு பயணத்தை எல்லாம் மேற்கொள்ளலாம். இதுதானே தவிர பெரிய அளவிலே உடனடியாக நம்ம வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு பெரிய அளவிலே நீர்நிலைகளை நிரப்பும் அளவிற்கு மழை இல்லாவிட்டாலும் ஓரளவிற்கு உயிர் கொடுக்கும் மழைப்பிடிப்பில் இருந்து ஒரு கனமழைப்பிடிப்பு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கு இருக்கும், நிரப்பும் அளவிற்கு இருக்காது.
குறிப்பாக சார், ஏன்னா டெல்டா பகுதியில பத்தி நம்ம சொல்லணும்னா நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்கு நம்ம பார்த்தோம். குறிப்பா நாகப்பட்டினம், வேதாரண்யம் இந்த உள்ளிட்ட பகுதியில பார்த்தா அந்த உப்பளமானது இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பார்த்தோமேனால் கொஞ்சம் மழையானது இடையூறெல்லாம் வந்து கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நீங்க அதை பகிர்ந்துகிட்டீங்க. ஸோ டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையினுடைய அளவானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் முன்னேற்பாடுகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக இதை கேட்கிறேன். ஸோ டெல்டா மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு மழையினுடைய அளவானது?
ஆஹ் கண்டிப்பாக. அதாவது ஆஹ் இப்போ மழை வந்து ஒரு பக்கம் வரப்பிரசாதமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து மழை வேண்டான்னு கூட சில பேர் இருக்காங்க. சில சில பணிகளுக்கு மழை தேவையில்லை, மழை வெயில் அதிகமா இருக்கணும். கோடை வெயில் நூத்தி பதினோரு, ஆமா கோடை வெயில் நூத்தி பதினோரு டிகிரி அடித்தப்ப யாரு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னா செங்கல் சூளை வச்சிருந்தவங்களும் உப்பள விவசாயி உப்பள தொழிலாளர்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க.
இந்த Summer லயும் சொல்றாங்க. ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா வெயில் அதிகமா இருந்தாதான் அந்த உப்பு உற்பத்தி தொடங்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப அதுல ஒரு திடீரென்று ஒரு ம ஒரு தடை என்னன்னா, அதுக்கு நாம அதுக்கு நம்ம ஏற்கனவே முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம்.
சுணக்கம். ம்.
ஏற்கனவே உப்பளத்திற்கெல்லாம் அதிக தண்ணீர் மழைப்பொழிவு இருக்கு, உப்பு உற்பத்தியை நிறுத்திருங்க, இருக்கிற உப்பு பாத்தில இருக்கக்கூடிய உப்பெல்லாம் அள்ளிடுங்கன்னு சொல்லி வேதாரண்ய அகசியாம்பள்ளிக்கும் கொடுத்திருந்தோம், தூத்துக்குடி க உப்பளத்துக்கும் கொடுத்திருந்தோம், மணமேல்குடி, அதே போல பழவேற்காடு, மரக்காணம் எல்லாத்துக்குமே கொடுத்திருந்தோம்.
ம்.
வானிலை அறிந்தவர்கள் அள்ளிட்டாங்க. இப்போ இருக்கிற நிலையில இந்த மழை அன்றைக்கே பத்து சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சிட்டு, நேற்றைக்கு அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு வேதாரண்யத்துல, மன்னார்குடியில பதிமூன்று சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு, இப்போ இருக்கிற நிலைமையில கோ அதிக அளவு பெஞ்சிருச்சு.
ம். அதிக அளவு.
ஆக உப்பள பணிக்கு கடுமையான பாதிப்பை கொடுத்து விட்டது. உப்பு பாத்தியும் மூழ்கிட்டு வானிலை முன்னறிவிப்பு அறியாதவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, திறந்து போட்டிருந்தாங்க உப்பு, அது கரைஞ்சும் போயிடுச்சு. ஆக தண்ணீராகி விட்டது உப்பு. இப்படிப்பட்ட நிலையில மீண்டும் இந்த பணியை உடனடியாக தொடக்குவதற்கு சாதகமான சூழல் இல்லாத காரணத்தினால இம்மாத இறுதி வரைக்கும் இந்த உப்பள பணியை தொடக்குவதை தள்ளி வைத்து விடலாம். தூத்துக்குடி அதே போல ஆஹ் நம்முடைய வேதாரண்யம் உள்ளிட்ட உள்ளிட்ட அனைத்து கடலோரமும் இந்த மாத இறுதி வரைக்கும் தள்ளி வைத்து விடலாம். ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நிகழ்வோட தீவிரத்தன்மையை பொறுத்து பணியை தொடங்கலாமே தவிர உடனடியாக தொடங்க வேண்டியதில்லை. அதே போல விவசாயிகளுக்கு கூட சில விவசாயிகளுக்கு இடையூறு அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய இடத்துல இப்ப நெல் அறுவடை நடக்கிறது, நிலக்கடலை அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது, அதே போல எள் அறுவடை, உளுந்து அறுவடை, இந்த அறுவடை எல்லாமே அந்த அறுவடை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ஆமா.
உள்ள உள்ள எள்ளெல்லாம் ஆமா, கோடையில தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால நெல் விவசாயிகள் கூட எள்ளுக்கு போட்டுட்டாங்க.
இதெல்லாம் டெல்டா பக்கத்துல அதிகமா நடக்குது. ஆமா, ஆமா.
எள்ளுக்கும் இப்ப எள்ளும் சோர்ந்து விட்டது. சில இடங்கள்ல அதிகமான தண்ணீர் தேங்கினால் வேர் அழுகல், வேர் வந்து அழுகல் வந்துடும், அதுவும் சோர்ந்து விட்டது.
ஆமா, ஆமா.
அது கொஞ்சம் இடையூறாகத்தான் இருக்கு. ஆகையினால எள் அறுவடை இதெல்லாமே இன்னும் ஒரு விவசாயிகள் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதிக மழைன்னு சொல்லும் பொழுது இருபத்தி மூணுக்கு மேல் உங்களுடைய அறுவடையை தொடங்கலாம். மாத இறுதியில இருக்கக்கூடிய மழைப்பொழிவும் இருபத்தி மூணுக்கு மேல மழைப்பொழிவுனா கேரள எல்லையோர மேற்கு மாவட்டங்கள்ல தான் இருக்குமே தவிர வங்கக்கடலோரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆகையினால அதற்கு பிறகு அவர்கள் அறுவடை செய்து கொள்வது நல்லது என்று அறிவிக்கிறேன்.
சார், ஏற்கனவே நீங்க தலைநகர் சென்னை கூட சொல்லியிருந்தீங்க. அதை தான் திருப்பி நான் கேட்கலான்னு இருக்கேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சம் அனல் காற்று குறைந்து குளிர்ந்த காற்று வரும் அப்படின்னு. சோ டெல்டா பத்தி நீங்க அப்படியே அந்த இது சொல்லிட்டீங்க. தூத்துக்குடியில இருந்து ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரைக்குமே சொல்லிட்டீங்க. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட இந்த பகுதிகள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு இருக்கும்? இப்ப இருக்கக்கூடிய அந்த சில்லான கிளைமேட்டே இருக்குமா? இல்ல மழை அடுத்தடுத்து இருக்கா?
இப்ப இருக்கிற சில் கிளைமேட்டு, இன்றைக்கு இருக்கிற கிளைமேட்டு இன்னும் டூ டேஸ் தொடரும். அதுக்கப்புறம் இன்னும் சில்லாகும். அதாவது வங்கக்கடலோரம் வரக்கூடிய மேலும் ஒரு புதிய காற்று சுழற்சி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்று வரை நீடிக்க போகிற காரணத்தினால இப்ப இருக்கிற சில்னஸை விட கூடுதலாகும்.
மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமாக இருந்தாலும் கன்னியாகுமரி பகுதியில அதிகமா இருந்தாலும் மேகமூட்டமும் மழை இல்ல, மழை குறைவான மழை இருந்தாலும் இந்த சில்னஸ் அதை விட அதிகமா இருக்கும், மேகமூட்டம் அதிகமா இருக்கும். வரக்கூடிய ஆஹ் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் மழையில டாப் நம்பர் ஒன் கன்னியாகுமரி பிடிக்கும் பத்தொன்பதுல இருந்து. மேகமூட்டங்களையும் சில்னஸ்லையும் நம்ம வங்க கடலோரத்திலையும் வடகடலோரம் பிடிக்கும். ஏன்னா நிகழ்வு அங்கதான் அமைய போகிறது, அங்கதான் மேக உற்பத்தி ஏற்படுத்த போகிறது. மேகத்தை மழையாக மாற்றக்கூடியது வேணா கேரள எல்லையோரத்துல அதிகமாக இருக்கலாமே தவிர சில்னஸ் அதிகமா இருக்கும். வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கோடை நிறைவடைந்து விட்டது. இப்போ இந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டு கரையோரமாக நீடிக்கக்கூடிய அந்த வலு, அந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை கூட விலகி அந்தமான் போய் போற வரைக்கும் இந்த மேற்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். அதனால கேரளாவுல பெய்யுற மழை அதுல இருந்து வரக்கூடிய சாரல் பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் வரும். வடகடலோரத்துல பார்த்து வடகடலோரத்துக்கு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து வரும், வேலூர் மாவட்டம் வரைக்கும் இந்த சாரல் வரும். வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியை தாண்டி திருவண்ணாமலைக்கு வரைக்கும் சாரல் வரும். அதுக்கப்புறம் குளிர்ந்த சீதோஷ நிலை தான் அதுக்கப்புறமா நீடிக்கும். ஆக இனிமேல் இந்த நூறு டிகிரிக்கு மேல் என்பது உடனடியாக வாய்ப்பில்லை. எப்ப வாய்ப்பு இருக்குன்னா ஒரே ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் வாய்ப்பு இருக்கு. என்னைக்குன்னா இந்த நிகழ்வானது அந்தமான் போய் மியான்மர் கரையை ஒட்டி போய் அங்கு உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால அது நேரடியாக மேற்கு வங்கம் ஒடிசா போகாம அது அப்படியே மியான்மர் கரையை ஒட்டியே போய் பங்களாதேஷ் சிட்டகாங் போய் அப்படியே ஆஹ் கொல்கட்டா போய் ஒடிசாவோட பாலாசூர் அருகே அது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு தீவிர நிகழ்வா போய் அந்த நேரத்துல காற்று எப்படி இருக்குன்னா இப்ப கேரளா வழியா தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் வடக்க போறதுனால கொல்கட்டா போறதுனால காற்று கேரளா வழியா நுழையாது, மும்பை கோவா வழியா நுழைய ஆரம்பிச்சிடும். அப்போ குளிர்காற்று எங்க கிடைக்கும்? ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மத்திய பிரதேசத்துக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கொஞ்சம் வெப்பம் இங்க கூடும். அதுவும் கூடினாலும் நூத்தி ஒண்ணு நூறு, நூத்தி ஒண்ணு நூறு, நூத்தி ரெண்டுக்கு மேல போகாது. அதுவும் சென்னைக்கு பெருசா இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஒரு சில இடங்கள்ல இந்த வேலூர், அதே போல என்ன கடலோரங்கிறதுனால அவ்வளவா உயர வாய்ப்பு இல்லை. இந்த வேலூர், திருச்சி இந்த பகுதியில வேணா நூத்தி ரெண்டு நூத்தி மூணு போகலாமே தவிர நூத்தி பதினொன்னையே நம்ம சந்திச்சிட்டோம். நூத்தி ஒண்ணு சாதாரணமா நூத்தி ஒண்ணே அது குளிர்ந்த சீதோஷ நிலையாகத்தான் தெரியும்.
ம்.
ஏன்னா அனு அனுபவிச்சு ஆஹ் பழக்கப்பட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொல்லலாம்.
சோ அது அவங்களுக்கு கொஞ்சம் பழக்கப்பட்ட போன பழக்கப்பட்டதா கூட இருக்கலாம் வேலூர் திருச்சிக்கு. ஓகே, கண்டிப்பாக.
அத கோடை கோடை விலகியது, கோடை விலகியது.
ஏன்னா ம். ஒட்டுமொத்தமா நீங்களுமே ஒரு குளிர்ச்சியான செய்தி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. கோடை ஒட்டுமொத்தமாக விலகியது. அதுவும் தலைநகர் சென்னைக்குமே பார்த்தோமேயானால் இனி வரக்கூடிய காலங்கள் குளிர்ந்த காலமாகவே தொடரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. டெல்டா மாவட்டங்களையும் கொஞ்சம் சில நேரத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மழை சீசன் எந்த மாதிரியான காலநிலைகள்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்களும் தொடர்ந்து உங்களுடைய அப்டேட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருங்க அப்படிங்கிறதையும் இந்த தருணத்துல கேட்டுக்கிறோம். நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.
இனி Summer Holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.